ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு ஆறு வயசு குழந்தைக்கு பஃப்கை கவுன் தைக்கிறதுக்கு எப்படி அளவெடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போட போகிறேன். ஃபஸ்ட்டு முத மேல் பாடி அளவெடுக்கிறதுக்கு என்ன அளவுகள் தேவை, அந்த அளவுகளை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத முதல் சொல்கிறேன். எப்பயுமே அந்த பாடியோட அளவு எடுக்கிறதுக்கு அந்த கழுத்துக்கிட்ட இங்கே இருந்து வச்சு இங்கேருந்து அப்படியே வச்சு இந்த இந்த வயிற்றுக்கும் இந்த செஸ்ட்டுக்கும் நடுவில் எடுக்கணும். எடுத்தோம்னா நமக்கு தேவையான இந்த பத்து கிடச்சிரும். தேவையான ஒம்பது கூட நமக்கு கரெக்டாக தான் இருக்கும். கொஞ்சம் தையலுக்கெல்லாம் வேணுங்கிறதுக்காக தான் நம்ம பத்து வச்சுருக்கோம். அப்போ இதோட பாடியோட முழு நீளம் வந்து பத்து. இப்போ இதோட மார்பு சுற்றளவு எடுக்கணும். இப்படி நாலு விரலை வச்சு சென்டரில் அதோட மார்பு சுற்றளவு இருபத்தி அஞ்சுன்னு வச்சுக்கலாம். ரொம்ப போட்டு இழுத்து பிடிக்காம மார்பு சுற்றளவை இருபத்தி அஞ்சுன்னு வச்சுக்கலாம். இது ஆறு வயசு குழந்தைங்கிறதுனால க கழுத்து அகலம் தோள்பட்டையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால கழுத்து அகலம் ரெண்டுன்னு வச்சுக்கலாம். இங்கேருந்து ரெண்டு தான் வரும். தையல் எல்லாத்துக்கும் போக கழுத்து பீஸ் அடிக்க இங்கே இந்த இந்த இங்கே வந்து நம்ம கழுத்து பீஸ் அடிச்சிருவோம். ரெண்டாவது தோள்பட்டைக்கு பிடிச்சி போயிடும். ஒன்றரை இருக்குது, ஆனால் நம்ம ரெண்டுன்னு வச்சுக்கலாம். தோள்பட்டை இங்கேருந்து நம்ம மூணுன்னு வச்சுக்கலாம். இதுவுமே இங்கே கழுத்து பீஸ் போயிடும், தோள்பட்டைக்கு கை ஜாயின் பண்ணிடுவோம். ரெண்டரை இருக்குது, கூட ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோம். அப்போ தோள்பட்டை மூணு வச்சுக்கலாம். கழுத்து அகலம் ரெண்டு வச்சுக்கிறோம், தோள்பட்டை மூணு வச்சுக்கிறோம். இப்போ முன்கழுத்து அதே மாதிரி அந்த புள்ளியிலிருந்து முன்கழுத்து நாலு வச்சுக்கலாம். பின்கழுத்து அதே புள்ளியிலிருந்து பின்கழுத்தும் நமக்கு நாலு வச்சுக்கலாம், மூணு வச்சுக்கலாம். ரெண்டு வைக்க வேணாம், ரெண்டு வச்சா ரொம்ப பெருசாக இருக்குது, மேலே தூக்கிக்கிட்டு இருக்கும். அதனால் ஒன்று மூணு வைக்கலாம், இல்லைன்னா நாலு வச்சுக்கலாம். அப்போ முன்கழுத்தும் நாலு, பின்கழுத்தும் நாலு, நாலு கரெக்டாக இது வர வரும். முழு நீளம் எடுத்துட்டோம். இந்த மூளைப்புள்ளி இதை வந்து நம்ம மூளைப்புள்ளின்னு வச்சுக்கலாம். இங்கே இருந்து இந்த செஸ்ட்டுக்கும் இந்த வயிற்றுக்கும் நடுவில் சென்டரில் எடுக்கணும். இதுதான் முழு நீளம். மார்பு சுற்றளவு ரெண்டு கையையும் பாப்பாவை தூக்க சொல்லி இப்படியே எடுத்து நாலு விரல உள்ளே வச்சு மார் மார்பு சுற்றளவு எடுக்கலாம். கழுத்து அகலம் இந்த இந்த மூளைப்புள்ளியிலிருந்து இதுதான் கழுத்து அகலம். இங்கேருந்து தோள்பட்டை எடுக்கலாம். முன்கழுத்து இங்கேருந்து இங்கே வர எடுக்கலாம். அதே சேம் பின்கழுத்தும் நமக்கு மேலே தூக்கி வச்சுக்கணும்னா மேலே தூக்கி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலுன்னு வர்ற இடத்துல மூணுன்னு வச்சுக்கலாம். இப் இதுதான் மேல் பாடியோட அளவு. இப்போ இந்த பாடிக்கு கீழே இருக்கிற அந்த கவுனோட அளவை எப்படி எடுக்கணும்னா, முழு நீளம் எங்கே எடுத்து முடித்தோமோ அதைத்தான் நம்ம ஹிப்பாக வச்சுக்கணும். இப்போ ஹிப்பாக வச்சுக்கிட்டோம்னா இங்கேருந்து இதுதான் நமக்கு தேவையான ஹிப்பு. இப்போ இருபத்தி மூணுன்னு வருது. நான் ஏற்கனவே எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், இடுப்பு சுற்றளவு இருபத்தி மூணுனா அதை மூணு பங்காக சேர்த்துக்கணும். இப்போ இருபத்தி மூணுனா இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு அப்படின்னு மூணு பங்காக சேர்த்துக்கணும். அறுபத்தி ஒம்பது வரும். இப்போ எந்த இடத்துல அந்த இடுப்பு எடுத்தோமோ அங்கேருந்து கரெக்டாக இப்படி வச்சு அந்த குழந்தைக்கு எவ்வளவு தேவையோ, முட்டி வர சிலவங்க குழந்தைக்கு கவுன் போடணும்னு பிரியப்படுவாங்க, முட்டிக்கு மேலேயும் போடணும்னு பிரியப்படுவாங்க, முட்டிக்கு கீழே வர போடணும்னு பிரியப்படுவாங்க. இப்போ முட்டிக்கு கீழே வர கொஞ்சம் இறக்கி போட்டோம்னா குழந்தை வளர்ற வர கொஞ்சம் வச்சு போடுவா. நல்ல துணியில் தைச்சோம்னா நம்ம முட்டிக்கு கீழே வர வச்சு கூட போடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற தேவையில்லாத சேலை இந்த மாதிரிலாம் எடுத்து தைச்சோம்னா நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ எப்படி விருப்பப்படுறோமோ அந்த மாதிரி தைச்சு போட்டுக்கலாம். இப்போ நல்ல துணியில் தைக்கிறதுனால முழு நீளம் முட்டிக்கு கீழே பதினெட்டுன்னு எடுத்திருக்கேன். இது ஆறு வயசு குழந்தைக்கு. இப்போ நான் சொன்ன எல்லா அளவுகளும் ஆறு வயசு குழந்தைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆறு வயசு குழந்தைக்கு எப்படி பஃப்கை கவுன் தைக்கிறதுக்கு அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்னொன்று, கை எப்படி எடுக்கணும்னா, நீங்கள் எல்லாருக்குமே இங்கே ஒரு தோள்பட்டை எலும்புன்னு ஒன்று இருக்கும். அந்த இடத்துல கை வச்சு குழந்தைக்கு எவ்வளோ குட்டி குழந்தைங்கிறனால நம்ம ஒரு அஞ்சு இன்ச்சு வச்சுக்கலாம். அஞ்சு இன்ச்சு முழு நீளம் வச்சுக்கலாம். அது எங்கே எடுத்து முடிக்கிறோமோ அங்கேயே கை சுற்றளவு எடுத்துக்கலாம். கை சுற்றளவு எட்டு இன்ச்சு வருது, எட்டு இன்ச்சு எடுத்துக்கலாம். இது பஃப்கைங்கிறதுனால இதோட அகலத்தை வந்து மார்பு சுற்றளவு நமக்கு என்ன வருதோ அதோட ஒரு ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம இந்த இடத்துல பஃப் வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது பஃப் கை கவுன்னா பஃப் கைக்கு அந்த கையோட அகலத்தை நம்ம அதிகமாக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி எப்பயுமே எப் எல்லா கையும் எடுக்கிற மாதிரி தோள்பட்டை எலும்புலேருந்து முழு நீளம் எடுத்துக்கணும். எங்கே முழு நீளம் எடுத்து முடிக்கிறோமோ அங்கே கை சுற்றளவு எடுத்துக்கணும். ஒரே ஒரு அளவு மட்டும்தான் மாறும். அது கையோட அகலத்தை வந்து நம்ம கூட ஒரு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி நமக்கு எந்த அளவுக்கு பஃப் தேவையோ அந்த அளவுக்கு அகலத்தை அதிகப்படுத்திக்கலாம். சரி, நான் பேப்பர் கட்டிங் போடும்போது அது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஆறு வயசு குழந்தைக்கு அளவெடுக்கணுங்கிறத நான் வீடியோவில் காமிச்சிட்டேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.